தேர்வர்களுக்கு வணக்கம். தமிழ் இலக்கணம் சீரீஸில் நம்ம வந்து ஆல்ரெடி கொச்சை சொற்கள், ஓகேங்களா, அதாவது பேச்சு வழக்கு அதுக்கு இணையான எழுத்து வழக்கு சொற்கள் நான் ஆல்ரெடி பார்ட் ஒன் வந்து போட்டிருக்கேன். அது ஒரு one week or two weeks ஆச்சு, கண்டினியூவாக என்னால் போட முடியல. அதனுடைய கண்டினியூஷன் வீடியோ தான் இது, ஓகேங்களா. ஸோ அதாவது வழுவுச்சொல், கொச்சையான சொற்கள் இல்லை தப்பான சொற்கள் இல்லை பேச்சு வழக்கு சொற்கள் எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கான திருத்தப்பட்ட சொல் இந்த சைடு கொடுத்துருக்காங்க. தமிழ் இலக்கணம் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அந்த வீடியோ பார்ட் ஒன் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பாருங்களேன், உசிர். உசிர் அப்படின்றது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு பேச்சு வழக்கில் வந்து சொல்கிறோம். பட் அதற்கு இணையான திருத்தப்பட்ட சொல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உயிர் அப்படின்றது, ஓகேங்களா. செகண்ட் ஒன் பாருங்க, ஊரணி அப்படின்னு சொல்கிறோம். பட் கரெக்டான வார்த்தை வந்து என்னது, ஊருணி, ரூ வந்து போடணும், ஓகேங்களா. ஊருணி அப்படின்னு போடணும். அடுத்தது ஒருவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் அது தவறு. ஒருத்தி, ஒருவன் அப்படின்னா அதற்கு ஆப்போசிட் வந்து என்னன்னு தான் வரணும்னா ஒருத்தி அப்படின்னு தான் வரணும், ஓகேங்களா. ஒருவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒருவல்னு நம்ம எங்கேயுமே இந்த பேச்சு வழக்கில் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோமா எனக்கு தெரியல. பட் ஒருத்தி அப்படின்றதான் கரெக்டான ஒரு வார்த்தை. நாலாவது ஒன்று பாருங்க, கடக்கால் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. பட் திருத்தப்பட்ட சொல் வந்து என்னது, கடைக்கால். கடைக்கால்னு வரணும், ஓகேங்களா. கடக்கால், அந்த கம்பு உண்டுவாங்களா, கடக்கால் உண்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலாக என்னது அது, கடைக்கால் அப்படின்றது தான் கரெக்ட். அடுத்தது பாருங்க, குடக்கூலி, ஓகேங்களா. இது வந்து என்னதுன்னா வாடகை கொடுக்குறாங்க இல்லையா, அதைத்தான் வந்து குடக்கூலி அப்படின்னு சொல்றோம். பட் ஒரிஜினலாக அது வந்து என்னது, திருத்தப்பட்டது வந்து என்னன்னா குடிக்கூலி, ஓகேங்களா. குடிக்கூலி, வாடகை அப்படின்றது அது நம்ம வந்து சொல்றது. பட் குடிக்கூலி அப்படின்றதான் அதற்கு திருத்தப்பட்ட சொல். அடுத்தது முயற்சித்தார் அப்படின்றது நம்ம பேச்சு வழக்குல சொல்லக்கூடியது. பட் சரியான சொல் முயன்றார். அவர் ரொம்ப முயற்சி செஞ்சார் அப்படின்னு சொல்லுவோம். பட் அவர் வந்து முயன்றார் அப்படின்னு வர்றதுதான் கரெக்ட். அடுத்தது பாருங்களேன், வண்ணாத்தி பூச்சி. பட் ஒரிஜினலா சரியானது வந்து என்னன்னா வண்ணத்து பூச்சி. வண்ணாத்தி பூச்சின்னு கொடுத்துருக்காங்க. சரியான சொல் வந்து என்னது, வண்ணத்து பூச்சி அப்படின்றது. அடுத்தது பாருங்க, வெந்நீர். வெந்நீர் அப்படின்றதுல ரெண்டு சுழி இன் கொடுத்துருக்காங்க. பட் சரியான சொல் வந்து என்னது, வெந்நீர், இந்த இன் போடணும், ஓகேங்களா. அடுத்தது என்ன, என்ன என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். பட் திருத்தப்பட்ட சொல் வந்து என்னது, எண்ணெய் அப்படின்றதா. இப்போ ஒரு ஒரு சென்டென்ஸ் கொடுத்து இந்த என்ன அப்படின்றது இந்த வார்த்தையை கொடுத்துருவாங்க. நம்ம பேச்சு வழக்கில் இதே சொல்லி பழகி இருப்போம். பட் சரியான சொல் வந்து என்னது, எண்ணெய், இந்த ஈ வந்து இருக்கணும், ஓகேங்களா. அந்த மெய்யெழுத்தோட இது வந்து முடிஞ்சிருக்கணும். அடுத்தது பாருங்க, சிகப்பு. நிறங்கள் வந்து சிகப்பு அப்படின்னு சொல்றோம். பட் சரியான சொல் வந்து என்னது, சிவப்பு அப்படின்றதான் கரெக்டா, ஓகேங்களா. சிகப்பு கிடையாது, சிவப்பு அப்படின்ற நிறம் தான் கரெக்டு. அடுத்தது பாருங்க, தாவாரம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்களா. பட் சரியான சொல் வந்து என்னது, தாழ்வாரம், ஓகேங்களா. தாழ்வரம். இங்க தாவாரம், அந்த நெடில் எழுத்து எங்க இருக்கு, அதை எங்க குறிலா மாத்திருக்காங்க எல்லாமே பார்த்துக்கோங்க. தாவாரம், இங்க வா கொடுத்துருக்காங்க, இங்க வரம் தான் கொடுத்துருக்காங்க. தாழ்வரம் அப்படின்றதுதான் சரி, ஓகேங்களா.
அடுத்தடுத்த ஆப்ஷன்லேயே ஒரு இடத்துல வந்துட்டு இங்கே தாழ்வாரம்னு இங்கே நெடிலில் கொடுத்துருப்பாங்க, அடுத்த ஆப்ஷனில் கீழே தாழ்வாரம்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம தாவாரம் தாழ்வாரம்னு படிச்சுட்டு போயிருப்போம். அப்போ அந்த நெடியில வச்சு போட்டுறக்கூடாது. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க, குறில் வா தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தாழ்வாரம் அப்படின்றதான் கரெக்டு. புண்ணாக்கு, அதற்கு சரியான திருத்தப்பட்ட சொல் வந்து என்னது, பின் நாக்கு. மூணு சுழியின் தான் வந்திருக்கு, செக் பண்ணிருங்க. இங்கே மூணு சுழியின், இங்கே மூணு சுழியின். புண்ணாக்கு கிடையாது, பின்னாக்கு அப்படின்றதான் கரெக்டு. அடுத்தது பாருங்க, கோர்வை கிடையாது, கோவை அப்படின்றதான் கரெக்டு. ஓகேங்களா? ஆசார கோவை அப்படின்னு தான் நம்ம வந்து படிச்சிருப்போம் தமிழ்ல. கோர்வை அப்படின்றது கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது வலது பக்கம் கிடையாது, வலப்பக்கம். அதே மாதிரி இடது பக்கம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இடப்பக்கம் வலப்பக்கம், அதுதான் கரெக்டு. தென் பேரன் கிடையாது, பெயரன் அப்படின்னு தான் வரணும். ஓகேங்களா? பேரன் அப்படின்றதற்கான திருத்தப்பட்ட சொல் வந்து என்னது, பெயரன் அப்படின்னு வரணும். தென் பேத்தி அப்படின்னா என்னது, பெயர்த்தி அப்படின்னு வரணும். ஓகேங்களா? தலகாணி, இது நம்ம யூஸ்வலாக சொல்றது தலையணை அப்படின்றது அதற்கு திருத்தப்பட்ட சொல். அதே மாதிரி பாருங்க, வேர்வைன்னு கொடுத்துருக்காங்க, ஆனா வியர்வை அப்படின்றதான் சரியான சொல். சீயக்காய் கிடையாது, சிகைக்காய். ஏன்னா சிகைனா என்னது, கூந்தல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப சிகைக்காய், சிகை அந்த கூந்தலுக்கு உண்டான காயை அரைச்சு நம்ம வந்து என்ன பண்றோம், போடுறோம். ஓகேங்களா? சீயக்காய் கிடையாது, சிகைக்காய். சிகைன்றது இந்த இடத்துல கூந்தல்னு அர்த்தம். தென் சுவற்றில் அப்படி எழுதக்கூடாது, சுவரில் அப்படின்றதான். இப்போ நம்ம ஜென்ரலாக வந்து சுவர்லலாம் எழுதியிருப்பாங்க, இந்த சுவற்றில் விளம்பரம் செய்யாதீர்கள்னு எழுதியிருப்பாங்க. அதுவே தப்பு தான். எப்படி எழுதணும், இந்த சுவரில் விளம்பரம் செய்யாதீர்கள், சுவரில் அப்படின்றதான் திருத்தப்பட்ட சொல். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி பார்ட் ஒன் போட்டிருக்கோம், இது பார்ட் டூ. இன்னும் ஒரு ஒரு புக்கில் உள்ளது ஒன்று இருக்குன்னு அது பார்ட் த்ரீல போடுறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது ரிலேட்டடான வேறு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சதுனால அதையும் அந்த மாதிரியான வலுவு சொற்களையும் அதற்கு திருத்தப்பட்ட சொற்களையும் ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.